ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். வந்தே மாதரம்ட்டு ஒரு பாட்டு வந்துகிட்டே இருக்கு, நம்ம பார்த்துருப்போம். இந்த வந்தே மாதரம்ன்ற பாட்டு பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து கம்பல்சரி எல்லா ஆறு குடியரசுத் தலைவர் நிகழ்ச்சியாக இருந்தாலும், அரசு விழாவாக இருந்தாலும் சரி, ஆளுநர் நிகழ்ச்சியிலையும் ஒலிக்கப்படணும்னு சொல்லிக்கிட்டு மத்திய அரசு வந்து சொல்லியிருக்கு. ஸோ இந்த வந்தே மாதரம் பாடல் 3 நிமிஷத்துக்கு மேலே வந்து ஒலிக்கப்படக்கூடிய பாடல். 1937 வந்தே மாதரத்தில் சில கரெக்ஷன்ஸை பண்ணி இந்த வந்தே மாதரம் பாட்டு வந்து மறுபடியும் இது பண்ணியிருக்காங்க, மத்திய அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம வரவேற்கணும் ஒரு பக்கம் சொன்னாலும் இதுவும் ஒரு பாட்டாக நம்ம ஏற்று தான் ஆகணுன்றது வந்து காலத்தோட கட்டாயம். காலம் மாறுறப்போ எல்லாமே மாறும். மத்திய அரசோட இந்த அறிவிப்பை வந்து எதிர்கட்சிகள் எதுவும் சொல்லலை. ஸோ நம்மளும் இதை வரவேற்கிற மாதிரி தான் சொல்லுது. எதிர்கட்சி இதை வரவேற்கிற மாதிரி தான் இருக்குது. மக்கள் இதை வரவேற்பதற்கான ஒரு வழிமுறை தான் இந்த வந்தே மாதரம் பாட்டுக்கு பார்த்தோன்னா நம்ம ஏஆர் ரகுமான் மியூசிக் அடிச்சிருப்பார். அந்த மியூசிக்கோடு இந்த வந்தே மாதரம் பாடல் வரப்போகுதுன்றது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ வந்தே மாதரம்ன்ற பாடல் இனி 3 நிமிஷம்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் சில திருத்தங்களோடு வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படின்றத நம்ம கூடிய விரைவில் வந்து பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது Muthu Reports Muthu Prakash. Bye bye.